திராவிட முன்னேற்றக் கழகத்தின் 15 அமைச்சர்களின் கதை இன்றுடன் முடியப் போகிறது. இன்று வெளியாகக்கூடிய தீர்ப்பு தான் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து வைத்ததாக அவர்கள் மீது பதியப்பட்ட வழக்கின் விசாரணை இன்று ஒரே நாளில் ஒட்டுமொத்த அமைச்சர்களுக்கும் தலையெழுத்தை மாற்றக்கூடிய வகையில் அமையும் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். இன்று மாலை 4:30 மணி அளவில் தீர்ப்பு வெளியாகும் என்றும், இதில் குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த அமைச்சர் கே.என். நேரு, பொன்முடி மற்றும் KKSR போன்ற அமைச்சர்கள் செய்த ஊழல்களும், மணல் கொள்ளையில் மிகப்பெரிய அளவில் மோசடி செய்த 60,000 கோடி மேல் ஊழல் செய்த துரைமுருகன் அவர்கள் மீதும் தற்பொழுது வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இந்த வழக்கை இன்று விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் தலைமை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இவர்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்குவார் என்றும் ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், தமிழகத்தில் 3 ஆண்டுகள் கூட இன்றும் முழுமையாக ஆட்சி செய்யவில்லை. ஆனால் 350 வாக்குறுதிகள் ஒன்று கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை. தமிழக மக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று கூறினார்கள். கடைசி நேரத்தில் தகுதியுள்ளவருக்கும் அதே நேரத்தில் சிலர் குடும்ப அட்டைகளுக்கு வழங்காமல் மோசடித்தனமும் செய்துள்ளது திமுக. கடந்த அதிமுக ஆட்சியில் செய்த திட்டங்கள் அனைத்தும் திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டு அதற்கு திமுகவின் முன்னாள் தலைவர் கருணாநிதி அவர்களின் பெயரும் சூட்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து வைத்ததாக வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு இன்று இறுதி தீர்ப்பு என்றும் இவர்களுக்கு இறுதி நாள் என்றும் தற்பொழுது விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள். பார்க்கலாம் யாருக்கெல்லாம் என்ன தண்டனை. ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் 250 நாட்களுக்கு மேலாக சிறையில் இருக்கிறார். மீதம் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு ஒருவேளை நீங்கள் இவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.